ஒரு விஷயத்தைப் பற்றி பேசுவதற்கு, மறுபக்கம் உங்களைப் போன்ற நிலைப்பாட்டை கொண்டிருக்காமல் போகலாம், எனவே மறுபக்கத்திலிருந்தும் கேட்பது எப்போதும் நல்லது. டாக்டர் எர்மன் எனக்கும் மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் வேறு கருத்தைக் கொண்டவர்களில் ஒருவர். டாக்டர் எர்மான், முஸ்லீம் பெரும்பாலும் பைபிள் சிதைக்கப்பட்டுவிட்டது என்பதை குரான் ஒருபோதும் கூறவில்லை என்றாலும், முஸ்லீம் வக்காலத்து வாங்குபவர்கள் பிள் உண்மை இல்லை என்பதை நிரூபிக்க முயற்சி செய்கிறார்கள். முஸ்லீம் பயன்படுத்த விரும்பும் மற்றொரு தாக்குதல் என்னவென்றால், பவுல் இயேசு கொண்டு வந்த செய்தியை மாற்றி, உண்மையில் கிறிஸ்தவ மதத்தை தொடங்கினார். இதைப் பற்றி பார்ட் என்ன சொல்கிறார் என்பதைக் கேட்பது சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த அறிக்கை முதலில் அஹமட் என்பவரால் செய்யப்பட்டது, பின்னர் பலர் அதைக் கூறத் தொடங்கினர். அவர்களிடமிருந்து மிகவும் பிரபலமான ஜாகிர், தீதாத்தின் பல அறிக்கைகளை பயன்படுத்துபவர். பார்ட் எர்மன் தன்னை ஒரு தீடாத்திஸ்ட் என்று சில சமயங்களில் அஞ்ஞானவாதியாக விவரிக்கிறார், மேலும் இது பைபிளைப் பற்றிய அவரது கருத்தை பாதித்துள்ளது. குறிப்பாக, அவர் இதைப் பற்றி அறிஞராக இருக்கும் புதிய ஏற்பாட்டில் அவரது சொந்த சேனலில் இருந்து இந்த வீடியோவை மிகவும் பொருத்தமானதாக ஆக்குகிறது. அவர் தனது தாக்குதல்களை இழுக்கவோ அல்லது கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எந்த உதவியும் செய்யவோ வாய்ப்பில்லை. எனவே, நாம் நம்பும் எதையும் அவர் பாதுகாக்கிறார் என்றால், அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வீடியோவின் தரம் குறைந்ததற்கு மன்னிக்கவும். பாட்காஸ்ட் நேரத்தில் பார்ட் வீட்டை விட்டு வெளியே இருந்தார் மற்றும் வெளிப்படையாக மிக மெதுவாக இணைப்பைக் கொண்டிருந்தார். கீழே உள்ள விளக்கத்தில் வீடியோவுக்கான இணைப்பை சேர்த்துள்ளேன்.
கிறிஸ்தவத்தை உருவாக்குவதில் பவுலின் பங்கைக் கருத்தில் கொள்வது ஏன் முக்கியம்?
இது ஒரு புதிய ஏற்பாட்டு அறிஞர் என்பது உங்களுக்குத் தெரியும். இது நான் நிறைய யோசிக்கிறேன் மற்றும் நான் நீண்ட காலமாக யோசித்து வருகிறேன். ஏனென்றால் புதிய ஏற்பாட்டில் அறிஞர்களே மட்டுமல்ல நிறைய பேர் இருக்கிறார்கள். கிறித்துவத்தை இயேசு தொடங்கவில்லை, ஆனால் பவுல் செய்தார் என்று வாதிடுபவர்கள் நிறைய பேர் உள்ளனர். பிரபலமானவர்களே, ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா உட்பட. அவர் நாடக ஆசிரியரான புத்திசாலித்தனமான ஒரு புத்தகத்தை எழுதினார். ஒருமுறை இயேசுவின் கொடூரமான திணிப்பு என்று ஒரு கட்டுரையை எழுதினார். இது இயேசுவின் பார்வைக்கு பதிலாக பவுலின் கருத்துக்கள் என்ன என்பதை கையாள்வதன் மூலம் கிறிஸ்தவம் உண்மையில் அதை எவ்வாறு சிதைத்தது என்பது பற்றியது. இது மிகவும் பிரபலமான பார்வையாக மாறியது.
சிறிது காலத்திற்கு இயேசு அன்பையும் கருணையையும் மன்னிப்பையும் போதித்தார் என்றும், பவுல் இரத்தம் மற்றும் பாவநிவர்த்தி மற்றும் கடவுளின் கோபத்தை தவிர்க்கப் போதித்தார் என்றும், கிறிஸ்தவ திருச்சபை இயேசுவுக்கு பதிலாக பவுலுடன் சென்றது என்றும் நான் நினைக்கிறேன். பால் அல்லது இயேசு இயக்கம் பல ஆண்டுகளாக உள்ளது. ஆனால் இது ஒரு நல்ல அறிவார்ந்த கேள்வி. நாம் கிறிஸ்தவம் என்று நினைப்பதைத் தொடங்கியவர் பால் அல்லது பவுலா? பவுல் தொடர்ந்துதான் யூதர் என்று நினைத்தார். யாரேனும் ஒருவர்தான் யூதர் இல்லை என்று சொன்னால் மூச்சுத் திணறலுக்கு ஆளாகியிருப்பார். ஆம், அவர் யூதர்தான், உண்மையில் யூத மதத்தை புரிந்து கொண்டவர். ஏனென்றால் யூத மேசியா வந்திருக்கிறார் என்று அவருக்குத் தெரியும். மெசியா ரோமானியர்களை அழைத்து இஸ்ரவேலில் ஒரு ராஜ்யத்தை நிறுவ வந்த ஒருவராக இருக்கக்கூடாது. மேசியா உலகத்தின் பாவங்களுக்காக மரித்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட வேண்டியவர். அதுதான் கடவுள் ஆரம்பத்தில் இருந்தே திட்டமிட்டார். யூதர்கள் அல்லாதவர்களுக்கு அந்த செய்தியை அனுப்ப கடவுள் திட்டமிட்டார். உலகம் முழுவதும் நீங்கள் சீயோனுக்கு அணிவகுத்துச் செல்வதை அறிவீர்கள். இஸ்ரவேலின் கடவுளை பின்பற்றுவீர்கள் என்று ஏசாயா புத்தகம். கடவுள் அதைச் செய்கிறார். அவர் அந்த வாக்குறுதியை இயேசுவின் மூலம் நிறைவேற்றுகிறார். எனவே பால்தான் தனது பார்வையை பார்த்தார். அவர் அதை பார்த்தார். அவர் அதை புரிந்து கொண்டார். அவர் அதை நம்பினார். ஆனால் அது யூத மதம். இது உண்மையான யூத மதம். இதுவே பவுலுக்கு யூத மதமாக இருக்க வேண்டும்.
நீங்கள் குறிப்பிட்டுள்ள பவுல் தன்னை யூதராக இருந்தும் யூத மேசியாவாக இயேசுவை பார்த்தாலும் குறிப்பாக புறஜாதிகளுக்கு தன்னை ஒரு அப்போஸ்தலராக கண்டார். யூதர் அல்லாத இயேசுவை பின்பற்றுபவர்கள் யூத மதத்திற்கு மாற வேண்டிய அவசியமில்லை. உண்மையில் யூத மதத்திற்கு மாறக்கூடாது, ஏனெனில் அது உண்மைக்கு முற்றிலும் எதிரானது என்று அவர் மிகத் தெளிவாக கூறினார்.
கிறிஸ்து இரட்சிப்புக்கான வழி என்று பவுல் கண்டுபிடிக்கவில்லை. மேலும் இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் இரட்சிப்பை கொண்டுவரும் பெரிய மாறுபாட்டை அவர் கண்டுபிடிக்கவில்லை. அவர் அந்த மாறுபாட்டிற்குள் ஒரு மாறுபாட்டை உருவாக்கினார், அதாவது புறஜாதிகள் யூதர்களாக மாற வேண்டியதில்லை. நீங்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டிய அவசியமில்லை, நீங்கள் கோஷரை கடைப்பிடிக்க வேண்டியதில்லை, நீங்கள் ஓய்வு நாளை கடைப்பிடிக்க வேண்டியதில்லை. தோராவின் சட்டத்தை பின்பற்றுவது நீங்கள் நீங்களா, நீங்கள் இரட்சிக்கப்பட்டுள்ளீர்களா இல்லையா என்பதில் எந்த தாக்கமும் இல்லை பால். எனவே அவர் கிறிஸ்தவத்தை நிறுவினார் என்று சொல்ல முடியாது.
அவர் அந்த மாறுபாட்டை நிறுவினார் என்று நான் கூறுவேன்.
சரி, நன்றி. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் விஷயம் பவுலுக்கு வெளிப்படையாக இல்லை என்றால், இது இயேசுவின் சொந்த போதனைகளில் வெளிப்படும் ஒன்றா?
சுவிசேஷங்களை பார்த்தால், அவர்கள் இயேசுவைப் பற்றி என்ன சொல்கிறார்கள் என்று நான் முன்பு குறிப்பிட்ட சிரமத்திற்கு இது திரும்புகிறது. ஆம், அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் அனைவரும் இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலை முன்னறிவித்திருக்கிறார்கள். இயேசுவின் மரணமும் உயிர்த்தெழுதலுமே ஒரு நபரை அல்லது ஒரு நபரை கடவுளுக்கு முன்பாக சரியான நிலைப்பாட்டில் வைக்கிறது என்பதற்கான அறிகுறிகள் அனைத்திலும் சிறப்பாக உள்ளன. எப்படியாவது இந்த மரணமும் உயிர்த்தெழுதலும் சரியான நிலைப்பாட்டைக் கொண்டு வருவது அவர்களுக்குத் தேவை. நற்செய்திகளில் உள்ள பதில், நற்செய்திகளில் உள்ள நற்செய்திகளுக்கு இயேசு இதை போதிக்கிறார். இயேசு சிலுவையில் அறையப்பட்டது மட்டுமல்ல, அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்றும், அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்றும் நம்பியவர்களால் இந்த நற்செய்திகளை எழுதுகிறார்கள் என்று வரலாற்று இயேசு கற்பித்தாரா என்பது கேள்வி. இறந்தவர்களிடமிருந்து, அதாவது அவர் கடவுளால் விசேஷமாக தயவு செய்யப்பட்டவர் என்று அர்த்தம். அவர் கடவுளால் பிரத்யேகமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்றால், அவர் ஏன் சிலுவையில் அறையப்பட்டார்? கடவுள் தனக்கு விருப்பமானவர்களுக்கு இதைத்தான் செய்கிறார். அவர் அவர்களை சித்திரவதை செய்து கொன்றாரா? அது சரியாக தெரியவில்லை. சரி, கிறிஸ்து இறப்பதற்கு ஒரு தெய்வீக காரணம் இருக்கிறது. அதுவே அவர் மற்றவர்களின் பாவங்களுக்காக இறந்தார். இயேசுவின் ஆரம்பகால சீடர்கள் உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை கொண்ட உடனேயே அவர்கள் அந்த தொடர்பை ஏற்படுத்தினர் என்று நான் நினைக்கிறேன். இந்த மரணம் கடவுளுக்கு முன்பாக முக்கியமானது. இந்த மரணம் பாவங்களுக்கான தியாகம். எனவே அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே கற்பிக்கிறார்கள். பவுல் காட்சிக்கு வருவதற்கு முன்பே அவர்கள் பல ஆண்டுகளாக கற்பித்துக் கொண்டிருந்தனர்.
அந்தக் கூற்றை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா?
அதனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அதை கற்பிக்கிறார்கள். பால் காட்சிக்கு வருவதற்கு முன்பே அவர்கள் அதை பல வருடங்களாக கற்பிக்கின்றனர்.
இந்த வீடியோவில் பார்ட் எர்மன் கூறும் மற்ற விஷயங்களை கிறிஸ்தவர்கள் கடுமையாக ஏற்காததை நான் தெளிவாக்க விரும்புகிறேன். நான் அந்த உண்மையை மறைக்க முயற்சிக்கவில்லை. ஆனால் இந்த வீடியோவில் இருந்து நான் எடுத்துக்காட்டியது என்னவென்றால், பார்ட் எர்மன் கிறிஸ்தவ கோட்பாட்டை தொடங்கினார் என்று நான் நம்பவில்லை. நான் வலியுறுத்தினேன், அது ஏற்கனவே இருந்ததாகவும் அதற்கு முன்பும் இருந்தது என்றும் அவர் தெளிவாக நம்புகிறார். பவுல் காட்சிக்கு வந்தார், அதை எதிர்கொள்வோம். டமாஸ்கஸுக்கு செல்லும் வழியில் இயேசுவை சந்திக்கும் வரை அவர் அதை துன்புறுத்திக் கொண்டிருந்தார். அதனால் நான் அவரது வாயில் வார்த்தைகளை வைக்க முயற்சிக்கவில்லை. கீழே உள்ள முழு வீடியோ இணைப்பை நீங்கள் பார்த்தால் நீங்கள் அதை பார்ப்பீர்கள்.
எனவே, இது டெடா நாயக்கின் வாழ்க்கையையும் சுவிசேஷம் பவுலால் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற கூற்றையும் எங்கே விட்டுச் செல்கிறது? இதற்கு பதிலளிப்பதில் பலவற்றைச் சொல்ல முடியும், ஆனால் டாக்டர் பார்ட் எர்மன் அதற்கு போதுமான அளவு பதிலளித்துள்ளார் என்று நான் நினைக்கிறேன். குரான் சூரா 3 வசனம் 3 மற்றும் 4 கூறுகிறது, இதை அவர் உங்களுக்கு முன் வந்ததை உறுதிப்படுத்தும் சத்திய புத்தகத்தை நபியே உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர் மக்களுக்கு வழிகாட்டியாக முன்பு தோராவையும் நற்செய்தியையும் வெளிப்படுத்தினார் மற்றும் தீர்க்கமான அதிகாரத்தையும் வெளிப்படுத்தினார். நிச்சயமாக அல்லாவின் வசனத்தை நிராகரிப்பவர்கள் கடுமையான வேதனையை அனுபவிப்பார்கள். ஏனெனில் அல்லாஹ் எல்லாம் வல்லவன், தண்டிக்க வல்லவன். இஸ்லாமும் அல்லாஹ்வின் வார்த்தை நித்தியமானது என்றும் அதை சிதைக்க முடியாது என்றும் நம்புகிறது. அல்லாஹ் தோராவையும் இனிலையும் வெளிப்படுத்தினான் என்று சூரா 3 கூறுகிறது. எனவே வேறுவிதமாக கூறினால், இந்த மன்னிப்பாளர்கள் அல்லாஹ் அவருடைய வார்த்தையை பாதுகாப்பார் என்று கூறுவார்கள், ஆனால் வெளிப்படையாக பவுலிடமிருந்து அல்ல. ஆனால் இந்த மன்னிப்பு கேட்பவர்களை விட முஸ்லிமாக இருப்பது சிறந்தது என்று தெரிகிறது. எனவே அந்த எண்ணத்தில் நான் கேட்டதற்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.